வணக்கம் அன்பு நண்பர்களே, இது உங்கள் தமிழ்த்துகள். இசைக்கு மயங்காதவர் எவருமில்லை. இசைக்கு எந்த மொழியும் தேவையில்லை. அப்படிப்பட்ட இசையை நமக்கு அள்ளித்தரும் இசைக்கருவிகளின் அணிவகுப்பு ஒன்று இப்போது காணலாம். இதோ இது முத்திர தப்பட்டை, பெரும் பறை, பறை, ஆழிப்பறை. ஆழி என்றால் கடல். கடல்புற மக்கள் பயன்பாட்டில் இருந்திருக்கலாம் இந்த ஆழிப்பறை. சமன், இது சமன். போத்ரான் இசைக்கருவி. இதுவும் போத்ரான் போலவே இருக்கக்கூடிய மற்றொரு இசைக்கருவி. தாது பலகை, வித்தியாசமான ஒரு இசைக்கருவி. தமுக்கு, பண்டைய காலத்தில் செய்திகளை மக்களுக்கு தெரிவிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு கருவி. தாசா, இடக்கை, உடுக்கையின் வடிவமைப்பில் இருக்கும் இந்த இசைக்கருவியின் பெயர் இடக்கை. பம்பை, பம்பை என்ற இசைக்கருவி.
நாம் பார்த்து வருபவை பாரம்பரிய இசைக்கருவிகள், தோல் கருவிகள். நகரா, தபேலா போன்ற வடிவத்தில் இருக்கும் இந்த இசைக்கருவியின் பெயர் நகரா. இது பெரிய இசைக்கருவி. இதற்கு ஆங்கிலத்தில் மொடா மேளம். தமிழை அப்படியே மொழிபெயர்த்திருக்கிறார்கள். தமிழில் 3 பேர்: மண் மேளம், மொடா மேளம், குண்டு மேளம். மொடா என்றால் பெரியது என்று பொருள். மொடா மேளம். இது திமிரி மேளம், குந்தளம் ரெண்டும் இணை இசைக்கருவிகள். திமிரி மேளமும் குந்தளமும். அடுத்தது தவண்டை, உடுக்கையில் ஒரு வகை தவண்டை. உருமி, நிறைய திருவிழாக்களில் பயன்படுத்தக்கூடிய இசைக்கருவி உருமி. வட்ட கிளி, ஒரு சிறிய மண் கலயம் போன்று காட்சி தரும் இந்த இசைக்கருவியின் பெயர் வட்டக்கிளி. தன்னுமை, தன்னுமை என்பதுதான் நம்ம மிருதங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இசைக்கருவி. இந்த இசைக்கருவியினுடைய பெயர் தெரியலை. இதுவும் நம்முடைய பயன்பாட்டில் இருந்திருக்கக்கூடிய இசைக்கருவி. தபேலா, தபலை என்பதுதான் சரியான தமிழ்ச்சொல், தபலை. அடுத்தது ஒரு வித்தியாசமான ஒரு இசைக்கருவி நம்மாழ்வா. அவ்வளவு எளிதில் நாம் எங்கும் பார்த்திட முடியாத ஒரு இசைக்கருவி. அடுத்தது உடல், பெரிய இசைக்கருவி உடல். இது துடி, பறை வகையை சார்ந்த ஒரு இசைக்கருவி துடி. பக்கத்தில் அதை வாசிக்க பயன்படும் குச்சி இருக்கு. ஒரு முனை வளைந்து இருக்கு, துடி. அடுத்தது தக்கை, உடுக்கையில் ஒரு வகை மாதிரி இருக்கு தக்கை. அடுத்து சிறு பறை, இது உடுக்கை.
இந்த இசைக்கருவிகளை காட்சிப்படுத்தியவர்கள் பரம்பரா கலைக்களம், பழந்தமிழர் தொல்லிசையகம். இது கொட்டு தவில். நம்ம திருமண நிகழ்வுகளை நிறையா பார்த்துருக்கலாம். கொட்டு தவில். கடம். இது அறை. ஒத்த பம்பை. இதுக்கு பேர் ஒத்த பம்பை. எருதுகட்டு மேளம். எருதுகட்டு நிகழ்வின் போது இசைக்கக்கூடிய இசைக்கருவி. தோல் கருவிகள் பார்த்தோம். இப்போ காற்று கருவிகள். நெடுந்தாரை, துத்திரி அல்லது துத்தேரி, திருச்சின்னம், திருச்சின்னம், நமரி எல்லாமே காற்று கருவிகள். தோல் கருவிகளோடு இணைந்து ஒலிக்கக்கூடியவை. புரிகை, எக்காலம். இதுவும் கோவில் திருவிழாக்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கும். எக்காலம், குட்டதாரை, எடக்கி, பீனாச்சி. இது நம்ம திருமண வீடுகளில் பார்க்கக்கூடிய நாகசுரம். நாகசுரம், முகவீணை, துந்தினா. இது ஒரு சிறிய இசைக்கருவி. பிரபா செனாய். காற்றுக்கருவிகள். துந்தினா, கின்னாரம் இதெல்லாம் கம்பி கருவிகள். மழை ஒலி மூங்கில். காட்டுக்கழல், மானிட குழல், குழல், சூரிய பிறை, சந்திர பிறை, கைமணி, சிறிய தாளம், குழி தாளம், சுருதி, பிரம்மதாளம், இசைக்கிண்ணம், சேமக்கலம் அண்ட் சேகண்டி, மண்குழல், சர ஒளி மணி, கை தாளம், யானை முள்ளி சங்கு, சரவொளி மணி, மணியை சரமாக கட்டி வச்சிருக்காங்க. இவ்வளவு இசைக்கருவிகள். பெரிய முரசு, சலங்கை, கிளுகிளுப்பை, வித்தியாசமான நிறைய இசைக்கருவிகள். இதோட பேர் பவுனி சவணிக்கை. பெரும்பாலும் நம்ம எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. இந்த இசைக்கருவியோட பேர் மண் குருவி. எல்லாம் சின்ன சின்ன இசைக்கருவிகள். கை சிலம்பம், கை சிலம்பம் இசைக்கருவியாக இருந்திருக்கு. புல்லாங்குழல், கொக்கரை, மூக்குக்குழல், சிப்லாக்கட்டை. நம்ம நாரதர் கையில் வச்சிருப்பார் இல்லையா, அந்த இசைக்கருவி சிப்லாக்கட்டை. பிடில், சுர பலகை, மகுடி. இது ஒரு வித்தியாசமான இசைக்கருவி. இடி குவளை, குவளை மாதிரி ரெண்டு இருக்குது, ரெண்டு ஒன்றோட ஒன்று இணைச்சிருக்காங்க. இது ஒரு வித்தியாசமான இசைக்கருவி.